திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருகிற சூழ்நிலையில் இந்தியாவிலும் கூட அப்படிப்பட்ட குற்றங்களில் ஒன்றாக கருதப்படுகிற குழந்தை திருமணங்கள் குறிப்பாக ஒடிசா மாநிலத்தில் அதிகரித்து வருகிறதாக குறிப்பிட்ட ஆய்வின் அறிக்கையின் அடிப்படையில் வெளியரங்கமாக அதை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒடிசா மாநிலத்திலே கடந்த 6 ஆண்டுகளில், அதாவது 2019 முதல் 2025 ஆண்டுக்குட்பட்ட காலத்திலே தினசரி 3 குழந்தை திருமணங்கள் நடந்திருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். அந்த வகையில் 8159 குழந்தை திருமணங்கள் நடந்து முடிந்தது என்று சொல்லி உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் பழங்குடி மக்கள் வாழ்கிற இடத்தில்தான் இப்படிப்பட்ட காரியங்கள் அதிகமாக நடக்கிறது என்று அந்த ஆய்வறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒடிசா மாநிலத்தில் உள்ள நபரங்பூர் என்ற சொல்லக்கூடிய மாவட்டத்தில்தான் 1347 குழந்தை திருமணங்கள் நடந்திருப்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, குழந்தை திருமணத்தை ஒரேடியாக ஒரே முறையில் இப்படிப்பட்ட இடங்களில் நிறுத்துவது என்பது கடினமான காரியமாக இருந்தாலும் பெண்களுக்கும் அவர்களுடைய குடும்பங்களுக்கும் போதிய விழிப்புணர்வு ஆலோசனைகளை கொடுத்து பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தும் பொழுது இதை குறைத்து நிறுத்த முடியும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே இதற்கான முயற்சியை அந்த அரசாங்கம் அந்த குறிப்பிட்ட பழங்குடி மக்கள் வாழ்கிற அந்த பகுதிகளிலே, குறிப்பாக அந்த நபரங்பூர் மாவட்டத்திலும் எடுப்பதற்கு கர்த்தர் கிருபை தர அதிகாரிகளுக்கு ஞானத்தை கொடுக்க ஜெபிக்க வேண்டும். மட்டுமல்ல, புலம்பெயர் தொழிலாளிகள் தங்களுடைய பாதுகாப்பு கருதி இதை அதிகமாக செய்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஆகவே தினசரி 3 குழந்தை திருமணங்கள் என்றால் எத்தனை குழந்தைகள் பாதிக்கப்படும் என்று சொல்லி நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதை கணக்கெடுத்து பார்க்கும் பொழுது எவ்வளோ குழந்தைகள் இந்திய அளவிலே பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே இந்த குழந்தை திருமணம் என்கிற பலவிதமான பாரம்பரியத்திற்குட்பட்டு செய்யப்படுகிற இந்த காரியத்திலிருந்து இந்த குறிப்பிட்ட மக்களை விடுவிக்கவும் மாத்திரமல்ல, அதிகரித்து வருகிற இந்த குறிப்பிட்ட ஒடிசா மாநிலத்தில், அதுவும் இந்த நபரங்பூர் மாவட்டத்தில் இது உடனடியாக இதை நிறுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க, பாதிக்கப்பட்டிருக்கிற குழந்தைகள் அந்த சூழலிலிருந்து விடுவிக்கப்பட, அந்த பழங்குடி மக்கள் அந்த பெண்கள் மத்தியிலே விழிப்புணர்வை கர்த்தர் கொடுக்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஒடிசா மாநிலத்திலே அதிகரித்து வருகிற குழந்தை திருமணங்கள் தடுத்து நிறுத்தப்பட பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. தினமும் 3 குழந்தை திருமணங்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது எந்த அளவிலே இந்த மாநிலத்திலே ஆண்டவரே மக்கள் மத்தியிலே ஒரு அறியாமை நிலவி வருகிறது என்பதை நாங்கள் அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. அதுவும் கடந்த 6 ஆண்டுகளிலே அதிகரித்து வருகிற இந்த குழந்தை திருமணங்கள் தற்போது வரையிலும் நீடித்து வருகிறபடியினாலே குறிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த நபரங்பூர் மாவட்டத்தை உங்கள் கரத்தில் பிடிச்சி ஜெபிக்கிறோம். அங்குள்ள பழங்குடியின பெண்களை உங்கள் கரத்தில் பிடிச்சி ஜெபிக்கிறோம். அவர்கள் மத்தியிலே, அவருடைய குடும்பங்கள் மத்தியிலே விழிப்புணர்வு உண்டாக அரசாங்கம் வரும் நாட்களிலே நடவடிக்கை எடுக்க ஆண்டவரே தகப்பனே, பாதுகாப்பு கருதி செய்யப்படுகிற இந்த குழந்தை திருமணங்களால் எத்தனை குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும் என்பதை எண்ணி வரும் காலங்களில் இது முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து குழந்தை திருமணங்கள் இந்தியாவில் எங்கும் நடைபெறாதபடி தடுத்து நிறுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.